சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்க கேட்போம் abhirami anthathi பாடல் 34. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான்போ யிருக்கும் சதுர்முகமும். பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும்பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நிறைவேற கேட்போம் abhirami anthathi பாடல் 35. திங்கள் பசுவின் மணம்நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒருதவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர். தங்கட்கும் இந்தத் தவம் எய்துமோ தரங்கக் கடலுள். வெங்கண் பணியணைமேல் துயில்கூரும் விழுப்பொருளே. பழைய வினைகள் வலிமை பெற கேட்போம் abhirami anthathi பாடல் 36. பொருளே பொருள்முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து. இருளேதும் இன்றி ஒளிவெளி யாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே.